Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல் லீவ் என்கேஷ்மெண்ட் பாலிசி பற்றி தான். லீவ் என்கேஷ்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரசாங்கத்தில் வேலை செய்கிறீங்களோ இல்லை தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்களோ, எங்கே வேலை செஞ்சாலும் லீவ் பாலிசின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு மாதத்தில் இத்தனை நாள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நீங்கள் லீவ் எடுத்துக்கொண்டால் அதற்கு நாங்கள் உங்கள் சம்பளத்திலிருந்து பணம் பிடிச்சிக்க மாட்டோம். பணம் பிடித்து கொள்ளாமல் உங்களுக்கு லீவை கொடுப்போம். ஒரு வேளை உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய லீவை நீங்கள் எடுத்துக்கலன்னா, நீங்கள் வேலை செய்யும் பொழுதோ அல்லது நீங்கள் வேலையை விட்டு போகும் பொழுதோ அல்லது பணி ஓய்வு பெறும்போதோ எந்த சமயத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளாத லீவுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நிர்ணயம் செய்து வச்சிருப்பாங்க உங்கள் மாத வருமானத்தை பொறுத்து. அந்த தொகையை எவ்வளவு நாள் நீங்கள் லீவ் எடுக்கவில்லையோ அத்தனை நாள் லீவை கணக்கிட்டு அதற்குரிய தொகையை உங்களுக்கு அவங்க கொடுக்கணும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனமோ அல்லது அரசாங்கமோ அதை கொடுக்க கடமைப்பட்டவர்கள். அது அந்தந்த நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த நிறுவனத்தை பொறுத்து பாலிசிகள் வேறுபடும். சரிங்களா? இப்போது இது தொடர்பாக ரெண்டு வழக்குகளை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த ரெண்டு வழக்குமே ஏப்ரல் மே 2024 வெவ்வேறு நீதிமன்றங்கள் நடந்தது தான். முதல்ல அரசாங்கம் தொடர்பாக நடந்திருக்கக்கூடிய ஒரு வழக்கை தெரிந்து கொள்வோம். இந்த வழக்கு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷனாக தொடரப்பட்டது. பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்தில் வாட்டர்மேனாக வேலை செஞ்சுட்டு இருந்த ஒருவர் ரிட்டையர் ஆகும் பொழுது அவருடைய லீவ் என்கேஷ்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் அவருக்கு வெறுமனே 70,000 மட்டும்தான் தொகையாக கொடுக்குறாங்க. அதனால் அவர் தாலுக்கா, கிராம பஞ்சாயத்து, பிடிஓ ஆஃபீஸ் இவங்க மேலே ஒரு ரிட் வழக்கு பதிவு செய்கிறார். எதிர்த்தரப்பு இதை என்ன சொல்ல வராங்கன்னா, இவர் வந்து பெர்மனன்ட் எம்ப்ளாயி இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அவங்க தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நபருக்கு 1,32,200 ரூபாய் நீங்கள் அவங்களுடைய அவர் லீவ் எடுக்காமல் இருந்ததுக்கு சேமித்து வைத்திருக்கக்கூடிய அந்த தொகையை நீங்கள் அவருக்கு கொடுக்கணும், 6% வட்டியோடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. இது அரசு ஊழியருக்கான தீர்ப்பு. அடுத்தது ஒரு ப்ரைவேட் கேஸ்க்கு வருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பே உயர்நீதிமன்றத்தில் நடந்த வழக்கு தான் இது. இதே சேம் வழக்கு தான், ரிட் வழக்கு. ஸோ இந்த வழக்கை தொடர்ந்தவங்க ரெண்டு பேர். அவங்க ஒரு தனியார் பேங்க்கில் எம்ப்ளாயாக இருந்தவங்க. 30 வருடத்திற்கும் மேலே சர்வீஸ் பண்ணியிருக்காங்க அவங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் வெவ்வேறு டைமில் ரிட்டையர் ஆகுறாங்க. ஆனால் ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருமே தனித்தனியாக, வெவ்வேறு நபர்கள் தான் ரெண்டு பேருமே தனித்தனியாக 200 நாட்களுக்கு மேலாக அவங்களுடைய லீவை சேமித்து வச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு 6 லட்சத்துக்கு மேலே அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு, இன்னொருத்தருக்கு 4 லட்சத்திற்கு மேல் தொகை கொடுக்க வேணும். ஆனால் வங்கி கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வங்கி சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லீவ் என்கேஷ்மெண்ட் அப்படிங்கிறது ரிட்டையர்மெண்ட்டுக்கு உள்ள அவங்க வாங்கி கொள்ளக்கூடிய தொகை. அவங்க வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவங்க லீவ் என்கேஷ்மெண்ட் கேட்டு வாங்கியிருக்கணும். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் ஆன பிறகு லீவ் என்கேஷ்மெண்ட்டுக்கான விண்ணப்பம் கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேங்க் தரப்பிலிருந்து சொல்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே ரிட்டையர்மெண்ட் வரையும் அங்கே தான் வேலை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30 வருடம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வங்கி அவங்களுக்குரிய லீவ் என்கேஷ்மெண்ட் தொகையை கொடுக்க மறுக்கிறாங்க. அதனால தான் அவங்க நீதிமன்றத்துக்கு வராங்க. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்து. என்ன அப்படின்னா, அவங்க வேலை செய்கிறாங்க, ரிட்டையர் ஆகுறாங்க, அந்த தேதியை நீங்கள் கணக்கிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேருக்குரிய தொகையை நீங்கள் கட்டாயம் கொடுக்கணும். லீவ் என்கேஷ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு வரம் கிடையாது, அது வந்து ஒருத்தருடைய அடிப்படை உரிமை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிக்கல் 300A இந்த பிரிவை நீங்கள் எல்லாருமே ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த பிரிவின்படி உங்களுடைய லீவை என்கேஷ்மெண்ட் பண்ணக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாம்பே உயர்நீதிமன்றத்திலும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் எம்ப்ளாயி யாராக இருந்தாலும் எம்ப்ளாயர் அவங்க கண்டிப்பாக அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களோ அல்லது தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களோ அவங்க லீவ் எடுக்கவில்லை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விடுப்பை அவங்க எடுக்கலைன்னா அதற்குரிய தொகையை அவங்க பணிபுரியும் பொழுதோ அல்லது பணியிலிருந்து விலகும் பொழுதோ அல்லது ஓய்வு பெறும் பொழுதோ அவங்க கேட்கக்கூடிய நேரத்தில் கொடுக்க கடமைப்பட்டவர்கள் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. அப்படி எம்ப்ளாயர் அவங்க வேலை கொடுத்தவர்கள் லீவ் என்கேஷ்மெண்ட் தொகையை கொடுக்க மறுத்தால் நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றம் எந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தொகையோடு சேர்த்து 6% வட்டியையும் சேர்த்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை தான் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த பதிவில் நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.